அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எதிர விட்டு போனதினாலே என் மாமா என்ன மறந்து போனது.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்த போடி என்று சொன்னதும் இல்லை, என் மாமா பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என் மாமா பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமே கூப்பிடுவார். ஏண்டி இப்படி ஆடி பாடி கொடுத்தா நேரம் போவதே தெரியாது. ஏண்டி நம்ம கூட வருவானே அழகு, அவன் எங்கடி போயிருக்கிறா?
எங்கதான் போயிருக்கான்னு தெரியலையாடி.
சீக்கிரமா கூப்பிடு.
அடே மாங்கொத்து இல்ல. ஐயோ ஏண்டி சாப்பிட்டியா இல்லையான்னு என்ன மரியாதையோடு கேட்டாரு.
என்னடி போடி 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 ஆட்டுக்காரங்க வராங்க. ஏண்டி இந்த ஆட்டுக்காரங்க இருக்கிறாங்க பாரு, அவனுங்க பண்ற வம்பு தாண்டி பேரு வம்பா இருக்குது. ஏண்டி என்னடி உன்னை பார்த்து ஆட்டுக்கார லோலாயின்னு சொல்லிட்டான். நீங்க வாடிங்க பணமரம்.
என்னடி குளமாரா
ஏண்டி நீ நாச்சு கூப்பிடுறீ? ஏண்டி அந்த பொட்டையில நீ யாச்சும் கூப்பிடுறீ வரானான்னு பாக்கும்.
எப்படி கூப்பிடுறது?
ஏண்டி உன் வாயில என்ன வருதோ அப்படி சொல்லி கூப்பிடுறீ?
அப்படியா?
ஆமாண்டி.
அடி போடி கொத்த
ஏண்டி என்னடி
என்ன பார்த்தா என்ன தெரியுமா சொன்னா?
ஏய் அமைதியா இருங்க, ஏன் கத்துறீங்க?
சொன்னா? போடி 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 ஓட்டான் பாரு. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏண்டி அவ கூட்டத்துக்கு அப்படி சொல்லிட்டான்.
என்னடி? ஏ ஏய் நான் கூப்பிட்ட வருவான் அடி அவன்.
நீ நச்சு கூட்டு பாருடி. ஏண்டி நீ கூப்பிட்டா இந்த ஊர்ல வராதவங்க கூட வருவாண்டி.
ஏ ஏய் எதுக்குடி எதுக்கு?
ஏண்டி ஒன்னையும் குத்த மாட்டானுங்க.
ஏ சைலண்ட்.
ஏண்டி எங்க பாரு, ஒன்னையும் குத்த மாட்டானுங்க.
ஏ
அவனுங்க ஊத்திக்கணும் நம்ம கிட்ட கத்திங்க இருப்பாங்க, அவ்வளவுதான் நடக்கும். ஏண்டி நீ கூப்பிடுறீ சீக்கிரமா?
என்ன அப்படியா?
ஆ
பட்டேன்னு
ஏண்டி என்னடி ஆச்சு?
என்னடி என்ன? ஏய் நான் போய் கூப்பிடல அவனை.
ஆ கூப்பிட்டியா?
அவன் என்னை பார்த்து என்னை பார்த்து என்னதுமா சொன்ன?
உன்னை பார்த்து உன்னை பார்த்து
சொல்லாண்டி.
பேரழகி சொன்னாண்டி அவன்.
போடி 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 இந்த ஊர் டவுன் பஸ்.
ஏய்
ஏண்டி உன்னை பார்த்து இந்த ஊர் டவுன் பஸ் சொல்லக்கூடாது.
ஏண்டி ஏன்?
இந்த ஊரு சாராய் குடம் தானே கரெக்டா இருக்குண்டி.
ஏய் ஏண்டி ஏன் இவன் சால்டவா நானு?
என்னடி யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் இறங்கிட்டு போவாங்கடி. ஆமாண்டி.
ஆமா ஆமா.
ஏண்டி நீ கூப்பிட்டதுக்கு அவன் வரல.
ஆ ஆமா நீ அழைத்து பாருடி, கண்டிப்பா வருவான்.
நான் ஆச்சு கூட்டு பாக்கட்டாடி. நான் கூப்பிட்டா வருவானா? டே பொம்மை விக்கிற பொட்டேன்னு.
என்னடி என்ன?
ஏண்டி அவ என்ன பார்த்து என்ன தெரியுமா சொன்னா?
உன்னை பார்த்து என்ன சொன்னா?
ஏண்டி நீ ரொம்ப அழகா இருக்கிற, அதனால இந்த ஊருக்கு மட்டும் வந்துடாதே, பக்கத்தூர் ஓடக்கரைக்காவா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசலாம்னு சொன்னாண்டி.
ஐயோ அப்படியே சொன்ன அவன்.
ஆமாண்டி.
ஆடி போடு குள்ள கத்திரிக்கா.
போடி போடி போடி. என்னடி நீ நானும் ஒன்னா
ஏய், இவ குள்ள கத்திரிக்காய்
என்ன சொன்ன அவன்?
ஏண்டி நீ நானும் ஒன்னாதான் இருக்கிறோம்.
கிடையாதுடி.
அது அவ சொன்னா கூட பரவாயில்ல, புள்ள கத்திரிக்கான்னு என்ன பார்த்து இல்லடி.
என்னன்னு அவனை குள்ள கத்திரிக்கா?
ஏண்டி அவன் வெளியே வரமாட்டேன்றான். இப்ப கூப்பிடுற பாரு, டே பொட்டே வெளியில வாடா.
அழைத்து பாருங்க.
விதம்மா கோபத்துக்கு கண்ணாடி, ஏன் அக்கா மகே வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே வடிச்சிடாம பாக்கிரி கில்லாடி.
யாருடா யாரு?
ஏன் அக்கா பொண்ணு வந்து உன்னை வச்சம் பாரு நெஞ்சிலே, ரெண்டு பேரும் பிஞ்சிலே, எங்கும் போய் கொஞ்சிலே, டாவு டாவு டாவுடா மிருதங்கரா மிக்கோ மணி ஷாவுடா.
இவனா? சொல்லியாடா? ஏய் ஆள வச்சுக்கோ.
ஓ
வந்தது வராத்துமா நான் இருக்கிற சாவண மாதிரி தான் காரா.
ஐயோ, நான் சொல்றது கேளு.
என்ன
அவர் செத்த நமக்கு நன்மை நடக்கும்.
என்ன நன்மை?
நான் என்ன ஒரு நாடகம்,
டேய் விழுப்புரம் பக்கம்டா.
விழுப்புரம் பக்கம் நாடகம்.
ஆமா.
மிருதங்காரன் செத்தா வச்சுக்க, ஒரு நைட் லீவு கிடைக்கும், வீட்டுல நிம்மதியா தூங்கலாம்.
ஆ லீவு கிடைக்கும், தூங்கலாம்.
டேய் ஏண்டா நீ சொல்ல தர மாட்டாங்க லீவு?
இப்படி வாடா அப்படியே.
ஐயோ, நான் அப்புறம் இன்னொரு பக்கம் எடுத்துக்கிறா, குடும்பம் ஆடுவீங்க.
ஆடிடுவீங்க, கஷ்டம்.
மிருதகார கிடைக்கிறது கஷ்டம். அதுதான் மிருதகாசி ஆகணும்.
டேய் மிருதங்கார சாவணும், லீவு கிடைக்கணும்.
ஆ
நாம எங்க குடிச்சுப்புட்டு வாடாபி என்னத்துக்கு?
ஓ தானா?
டேய் வந்தது வராதுமா, என்னடா பாட்டு கும்மாளமா வர?
ஓ ஆடா யாருமா நீ வேற?
என்னடா பாட
உனக்கு பாட்டு உனக்கு பாட்டு தெரியாதம்மா.
ஏ
தெரியாது?
இந்த கூட்டத்துக்கு ஏன் வந்து பாரு.
ஆ
அப்ப எவ்வளவு பாடணும்?
ஏய் வாய் மூடு. என்னது?
டேய் என்னடா?
எப்படியோ
ஏய் அது பேர் எவ்வளவு தர முடிச்சவனே.
ஆ எப்படியோ எப்படியே
ரேடியோ ரேடியோடா? ஏய் ரேடியோ.
டேய்
எப்படியே எப்படியா?
ஏய் ரேடியோடா? ஏய்
இங்க பாருடா, இங்க அவதான் ஆங்கிலத்துல சொன்னா ரேடியோன்னு, உனக்கு வரவே இல்லை.
ஓ ஓ ஆ ஆ ஆமா.
டேய் நான் ஆங்கிலத்துல சொன்னா தெரியல, நான் தூய தமிழ்ல சொல்றேன்டா.
ஆ நீ சொல்ல பாரு. ஆ ஆ ஆ நீ காட்டாம்.
டேய் நான் சொன்ன உடனே நீ புரிஞ்சுக்கோ பாரு. அதுக்கு தமிழ்ல என்ன பேர் தெரியுமா?
என்னது
வானொலி பெட்டி.
இது மாதிரி விவரமா சொன்னா விவரமா சொல்ல பாரு.
ஆமாண்டா, வானொலி பெட்டி.
தோழ தமிழ்ல வானொலி புட்டி.
எங்கடா இருக்குது? டேய் டேய் முட்டை துணை பொட்ட எங்க இருக்குது புட்டிய?
ஓ லோடு லோடு ஓவரா கொடுக்காது.
ஆ என்னடா?
இங்க பாருங்க. ஐயோ நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டு என்ன லோட்டு கூட அடிச்சுங்கிறீங்க.
டேய் வந்தது வராதுமா, என்னடா காலதாமதம், என்ன காரணம் சொல்லு?
என்னடா என்ன
ஐயோ என் கதை என் கேக்குறேன்.
என்ன
ஏன்டா
என் கதை தான் என் ஊர்ல காரி முஞ்சிங்குது.
என்ன காரியம் முடிஞ்சது?
கார் முடியுதுதான்.
ஆமா ஆ
ஆமா.
ஆ தெரிஞ்சுக்குதுடா அவளுக்கு.
என்ன என்ன சிக்னல் கொடுத்துக்கிறீங்க?
எங்கடா கொடுத்துக்கிற? டேய் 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 ஆ
இங்க வாங்க. என் ஊர்ல தான் என் கதை காரி மொழியுது.
ஆ
எங்க வீட்டுக்கே எங்க ஊர்லயே எங்க வீடு குழம்பு போய் நிக்குது.
டேய் உங்க ஊர்லயே உன்னுடைய வீடு குழம்பி போய் நிக்கிறா.
என்ன குழம்பு நிக்குது?
குழப்பத்துல இருக்கிற நாங்க.
என்ன குழப்பம்?
ஐயோ என் குழப்பத்தை கதை யாராலையும் சொல்ல முடியாது.
ஏன்டா கேட்டு தெரியாது சொல்லிட்டாரு.
வந்த உடனே பெட்டிக்கார கேட்டேன், தெரியாதுன்ட்டாரு. மிருதங்கார கேட்டேன், தெரியாது பான்ட்டாரு.
மிருதக்கார கேட்ட தெரியாது சொல்லிட்டாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் வந்துக்கிறீங்களே, உங்களை கேட்டா நீங்க சொல்லுவீங்கல்ல?
ஆமாண்டா. டேய் சொல்லணுமா?
ஆ ஆ ஆ
டேய் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க சொல்றோம்டா.
தெரிஞ்சளவெல்லாம் கிடையாது, சொல்லவே சொல்ல மாட்டேன்.
கிடையாது அவ சொல்லுவாடா.
ஏய் முடிஞ்சா சொல்ற சொல்லுடா.
முடிஞ்சா நல்லா உடிப்பா கேட்டுக்க.
சொல்றோம். ஏய்
என்ன
எங்க அப்பா அம்மாவுக்கு போதுன்னா ஒரே ஒரு புள்ள, ஒரே ஒரு புள்ள, பயம் கிடையாது, புள்ளதான்.
குப்பமாக்கி ஒரே பையன். ஏய் வாய முடி. ரெண்டு ஒண்ணுதான் சனி முடிச்சவனே.
குழப்பம் உனக்கா எனக்கா?
உனக்கு தான் குழப்பம்.
அப்ப நான் சொல்லிட்டா நீ கேட்கணும்.
சரி சொல்லு சொல்லுடா.
எங்க அப்பா அம்மா பிறந்த ஒரே ஒரு புள்ள.
ஒரே ஒரு புள்ள
நான் பிறந்த நல்ல நேரமா கெட்ட நேரமா எனக்கு தெரியாது.
தெரியல,
நான் பிறந்தா எங்க அம்மா செத்துட்டாங்க.
ஆடா பாவி, பிறந்த நாத்தர வாயில போட்டுக்கினேன்.
செத்துட்டாங்க.
ஓ நீ எத்தனை முத்தாலி எத்தனை புடிவியோ?
பிறந்த நாத்தர வாயில போட்டுக்கினேன். ஆம்பளை தார தான் வந்துடுறான் இப்போ. அதே மாதிரி தான்
இங்க இங்க வாங்க.
என்னடா?
அதே மாதிரி ராசிலாம் பிறந்துக்காரு.
ஐயோ ராசி.
ஆ
நான் பிறந்தமே எங்க அம்மா செத்துட்டாங்க.
ஏ
செத்துட்டாங்க.
எங்க அம்மா செத்துமே எங்க அப்பா ரெண்டாயிரம் பண்ணிக்கல.
நான் பண்ணிக்கல.
பணிக்கல.
ஏன்னா பிறந்த தாமரை புள்ள
ஆமா.
ஆம்பளை புள்ள
சித்திகரை வந்தா மாத்தா மாதிரி கொடுமை நடக்கும்.
கொடுமை நடக்கும்,
ஏ
என் வீட்டை விட்டு வெளியே செத்துற பயத்துல எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கல.
பணிக்கல.
பண்ணிக்கல.
ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு எங்க அப்பா, எங்க அப்பா
உங்க அப்பா
என்ன பண்ணாரு?
டேய் பையன் பையன் நீ ஊர் ஊரா கூத்தாட போயிடுற, நான் வீட்டுல தனியா தான் தூங்குறேன், அதனால நீ கல்யாணம் பண்ணி உன் பொண்டாட்டி வீட்டுல விட்டு போயிட்டீங்கன்னா
ஊர் ஊரா கூத்தாட போயிடுற, தனியா தான் தூங்குற, வீட்டுல விட்டுட்டு போயிட்டேனா உங்க அப்பா பத்திரமா பாத்துக்கறாடே.
ஆமாண்டா. ஏண்டா உன் பொண்டாட்டி உங்க அப்பா விட்டுப்பா. நல்லா பத்திரம் பாத்துட்டு பாரு பொண்டாட்டிய.
எதுக்கு எதுக்கு இதுமாரி தான் குறுக்கு பத்தியில் வாசனம் பண்ணக்கூடாது.
ஆமா. ஏண்டா
ஏண்டா
எதுவுமே சிந்தனை பண்ணி பேசணும்.
என்ன விஷயம்?
எங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, துணிமணி தேய்ச்சி போறதுக்கும் சோறாக்கி போறதுக்கும் எங்க வீட்டுல பொம்பளை துணை கிடையாது.
வயசாகி போச்சு, கிடையாது.
அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எங்க வீட்டுக்கு ஒரு பொம்பளை துணை கிடைக்கல அப்படின்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு.
ஆமாண்டா சொல்லிட்டாரு.
ஆனா நான் சும்மா இருந்தல.
சும்மா இருந்தில்ல,
என்ன பண்ண?
அப்பப்பா உனக்கு சின்ன வயசுல போனா செத்துட்டாங்க, உனக்கு ஆசா பசங்க இருக்கும், நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்னா எனக்கு சித்தி வந்தாப்புல இருக்கும், நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் எங்க அப்பா இந்த விஷயத்தை உட்கார்ந்து பேசிங்கிறோம்.
செத்துட்டாங்க. ஆசா பசங்கள் இருக்கும். கல்யாணம் பண்ணிட்டான். ஆமாண்டா டேய், அவருக்கு மருமக வந்த மாதிரி இருக்கா. எங்க பேசிட்டு இருக்கீங்க?
எங்க ஊர் ஏறி உள்ள பீ பேரும் போது
அட சை.
மூடு. ஏண்டா வேற இடமே கிடைக்கல உங்களுக்கு?
ஏன் எதுக்கு?
அங்க பேசுவீங்க.
ஐயோ எங்க வீட்டு வளைய எப்படி தெரியுமா?
என்ன வழக்கம்?
கல்யாணம் கால் உத்தர மஞ்சள் நீர் வளைகாப்பு இது மாதிரி நல்ல விஷயத்தை பார்த்தோம்னா நாங்க பீ பேரம் மொத்தம் பேசுவோம். இதே சாவு கருமாந்திரம் பால் இது மாதிரி பார்த்தோம்னா நாங்க பூத்து உட்கார்ந்து பேசுவோம்.
என் குடும்ப வழக்கம்.
எங்க குடும்பம் வழக்கம் அந்த மாதிரி.
யாராவது கத்துக்கு போறாங்க ஊர்ல இருக்கிறவங்க.
டேய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்ன
டேய் பாத்ரூம் போறப்ப ஏன்டா?
பல அச்சிருவேன் முன்னாடி இவ்வளோ சபை இவ்வளோ ஜனம் உட்காந்துங்கிறாங்க, லேடிஸ் பொம்பளைங்கெல்லாம் உட்காந்துங்கிறாங்க,
என்னடா? ஆமாண்டா, லேடிஸ் வேற பொம்பளை வேறயா?
வேற.
ரெண்டு ஒண்ணு தானே.
டேய் இதெல்லாம் லேடிஸா அதெல்லாம் ஆம்பளையா?
அது இப்போ வீடியோ வேற எடுத்துங்கிறாங்க.
வீடியோ வேற எடுத்துன்னு இருக்கிறாங்க.
அசிங்கமா ஆயின்னு சொல்றீங்கல்ல, ஆயின்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் வேற எப்படி சொல்லணும்? அப்புறம்
நாலு பேர் நம்மளை பார்த்து திருந்தணும்.
திருந்தணும்.
ஆயின்னு சொல்லக்கூடாது.
வேற எப்படிடா சொல்லணும்?
வாங்க.
போது ஓ சரி, எல்லாம் ஒண்ணு.
அடடே மானங்கட்ட போட்ட அப்படியா சொல்றாங்க. சரி அதெல்லாம் போல நீ சொல்ல கதைய.
பொண்ணை பார்த்து நானும் எங்க அப்பா பொண்ணை பார்த்து கிளம்பிட்டோம்.
ஆ
உனக்கு பொண்ணு பார்க்க போறீங்க.
எங்க ஊர் தள்ளி ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தோம்னா குறுக்கு ஆறு ஒண்ணு ஓடும்.
ஆறு ஒண்ணு ஓடுது.
எங்க ஊர மேல் பேரணி குப்பம்
ஆ
மேல் பேரணி பக்கம்.
தீவனூர் அருகாமையில். குறுக்கு ஆறு ஒண்ணு ஓடும்.
ஆ
எந்த ஆறு ஓடுது?
எங்க ஊர்லம்மா ரெக்கு ஆறு ஒண்ணு ஓடும்.
என்னடா
ஆத்தாங்கிற மலை பார்த்தா ரெண்டு பொம்பளை இடம் வராங்க.
ரெண்டு பெண்கள் வராங்க.
ஹைட்டா ஒல்லியா உன்னாட்டு ஒரு பொம்பளை வருது. குள்ளமா குண்டா இவ்வளவு மேல ஒரு பொண்ணு வருது. நானும் எங்க அப்பா பேசிக்கிறோம்.
என்னடா பேசுறீங்க?
அப்பா சைலன் சைலன் சைலன்.
ஆ போடு போடு.
அப்பப்பா ஐடியா பண்ணி கல்யாணம் பண்ணுங்க, குடும்பம் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேச முடியாது. கேட்கற பையன் நானும் கேட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டு கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சு.
ஏண்டா கல்யாணம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு.
உனக்கு முடிச்சு அப்பா கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
டேய் ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆ ஆ ஆ இதில் தான் குழப்பமே.
கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. இதுல என்னடா குழப்பம்? என்ன குழப்பம்?
ஹைட்டாகிறத வயசுல பெருசா இருக்கும், குள்ளமாகிறதுல வயசு சின்னதா நினைச்ச மாதிரி.
ஆமா, வேற என்ன ஆச்சு?
அதான் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே அம்மாவும் பொண்ணும் போலகுது.
ஆ சொல்லு சொல்லு போடு.
அவங்க ரெண்டு பேருமே அம்மாவும் பொண்ணும் போலகுது.
ஆ ஆ பொண்ணு அம்மா.
ஹைட்டாகிறதா பொண்ணு, குள்ளமாகிறதா அம்மா. அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் பொண்ணு எங்க அப்பா கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஆ கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஆ ஓ ஏன் எதுக்கு?
டே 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 நல்ல குடும்பம்டா உங்க குடும்பம்.
அத அதாவது குறை சொல்லக்கூடாது.
என்கிட்ட சொல்லுடா டேய். ஆ ஆ
முறை மாறி முறை கல்யாணம் சந்தோஷமா இருக்க போறீங்குது.
வாழ்க்கை போயின்னு இருக்குது.